குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அதில் அமைந்த ஒன்பதாவது பாடல் முடிவை நோக்கி தொடரும் பயணம் வாழ்க்கை. பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காலையாம் தன்மை செத்தும் காமுறும் இளமை செத்தும் மேலும் இவ்வியல்பு இன்னே மேல்வரு மூப்பும் ஆகி நாளும் நாள் சாகின்றாமால் நமக்கு நாம் அழாதது என்னோ. செத்து அப்படின்னா கழிந்து, கடந்து, முடிந்து அப்படின்னு பல பொருள்களில் எடுத்துக்கலாம். மூப்பு அப்படின்னா முதுமை, பாலை அப்படின்னா பிள்ளை பருவம். குழந்தை பிறந்து வளர்கிறது, பிள்ளை பருவம் எய்துகிறது, பின்பு அதை கடந்து பாலகன் ஆகிறது, பாலகன் இளைஞன் ஆகிறான். காலை கட்டிலம் குமரனாகி காதல் மனையாளோடு வாழ்ந்து பெரியவனாகி பின் வயதாகி மூப்பு வந்து இறுதியில் ஒரு நாள் இறப்பும் வர வாழ்வு முடிந்து போகிறது. வாழ்வு முடிந்து ஒருவன் இறந்து போனால் ஊரே கூடி அழுது ஓலமிடுகிறது. சாவு மரணம் ஒரு நாள் திடீரென்றா வந்துவிட்டது? இல்லையே, படிப்படியாக நாம் சாவை நோக்கி பயணம் கொண்டுதானே இருக்கிறோம். குழந்தை பருவம் செத்துதானே பால பருவம் வந்தது, பால பருவம் செத்துதானே காலை பருவம் வந்தது, காலை பருவம் கடந்துதானே காதல் செய்யும் கட்டிலங்குமர பருவம் எய்தியது. இப்படி ஒவ்வொரு கட்டமாக கழிந்துதான் முடிவில் மரணம் வருகிறது. அதை உணராமல் மரணம் வந்து உடல் விழுந்த பின்னே அழுகின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொரு பருவமும் முடிகின்ற போதெல்லாம் அல்லவா அழுதிருக்க வேண்டும். ஐயோ, குழந்தை பருவம் போய்விட்டதே, வாலிப பருவம் கழிந்து விட்டதே, காலை பருவம் கழிந்து விட்டதே என்றெல்லாம் இப்படி அப்போதெல்லாம் அழாதவர்கள் இப்போது அழுவது ஏன் என்று கேலி செய்கிறார் கவிஞர். நாளும் நம் வாழ்நாள் குறுகுவதால் மரணத்தை நோக்கி நாமே போய்கொண்டிருக்கிறோம் என்பதே உண்மை. இதைத்தான் நாளும் நாள் சாகின்றோம், நமக்கு நாம் அழுது கொள்ள வேண்டாமா என்று கேட்கிறார். சுவையூறும் கவிதை ஊற்று இது. இதையே அருள் பெருஞ்சோதி வள்ளல் பெருமானும் செத்த பிணத்தை சுற்றி இனி சாம் பிணங்கள் அழுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.